பெரும் கனத்த இதயத்துடன் இன்று பெரு முல்லை மோகன் அவர்களுடைய இறப்பு செய்தி கேட்டு பெரும் பெரும் துயரம் கொண்டேன். சென்ற செவ்வாய்க்கிழமை இரவு தொலைபேசியில் கதைத்து பல நிகழ்வுகளை பற்றியெல்லாம் ஆராய்ந்து கொண்டு இருந்துவிட்டு நாங்கள் பிரிந்தோம். ஆனால் வியாழக்கிழமை அவர் இல்லை என்ற செய்தியை நண்பர்கள் மூலம் அறிந்து கொண்டேன். நண்பர்கள் சொல்லுகின்ற போது அந்த செய்தி என் இதயத்தை மிக தாக்கியது. அது என்ன நடந்தது என்பதையே அவர்கள் சொல்லியதையே நான் உள்வாங்க முடியாமல் திக்கி திணறி என்ன என்று சொல்லி கேட்டுக்கொண்டேன். அவர்கள் இந்த செய்தி உண்மைதான் என்றார்கள். பொய்யாகாதோ என்று நான் நினைத்தேன். அவர் இந்த தமிழ் உலகத்தில் சிறந்த ஒரு மனிதனாக மதிக்கப்படுபவர். உலகம் பூராக இருக்கின்ற தமிழ் மக்களை தனது குரலால் ஈர்த்து கொண்டவர். அறிவிப்பு துறையில் தன்னை ஈடுபடுத்தி மிக சிறப்பாக அறிவிப்பு வேலைகளை செய்து கொண்டிருந்தவர். இளம் அறிவிப்பாளர்கள் எல்லாம் ஊக்குவிக்க வேண்டுமென்ற எண்ணத்தில் செயல்பட்டு கொண்டிருந்த வேளையில் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு இருப்பது எனக்கு பெரும் மன வேதனையை தந்துள்ளது. ஏமனியில் கால் வைத்த காலத்தில் இருந்து நிகழ்வுகளை தொகுத்து வழங்கி பெரும் சிறப்பு பெற்றவர். மணிக்குரல் என்ற விளம்பர சேவையில் சில விளம்பரங்களை செய்து இங்கு வந்த பின்பு இங்கு மேடை நிகழ்ச்சிகளையும் அந்த மேடை நிகழ்ச்சிகளோடு சேர்ந்த பல ஆய்வு நிகழ்ச்சிகளையும் செய்தவர். சிறந்த ஒரு அறிவிப்பாளராகவும் சிறந்த ஒரு தொகுப்பாளராகவும் மேடைகளை அலங்கரித்து வந்தவரமாகிய திரு முல்லை மோகன் அவர்கள் அறிவிப்புத்துறை மாத்திரமன்றி மற்றும் பல கலை நிகழ்வுகளிலும் தன்னை ஈடுபடுத்தி சிறப்பாக வாழ்ந்தவர். எமது ஏமன் தமிழ் கல்வி சேவையின் ஆண்டு விழாக்களில் அறிவிப்பாளராக இருந்தவர்.
டோட்முண்ட் வள்ளுவர் தமிழ் பாடசாலையின் திருக்குறள் போட்டி நிகழ்வுகளை தொகுத்து அதை ஆரம்பித்துவிட்டு இளம் அறிவிப்பாளர்களை ஊக்குவிப்பதற்காக அவர்களை மேடையேற்றியவர். மிக மேடை நாகரிகம் தெரிந்தவர், அன்பானவர், மனிதர்களை மதிக்கக்கூடிய தன்மை கொண்டவர். எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி மூலம் பல நிகழ்வுகளை கொண்டு வந்தவர். ஒரு கேள்வி பத்து பிரமுகர்களின் விடைகள் என்ற நிகழ்வை மிகச் சிறப்பாக செய்தவர். அதேபோல் பல்வேறு நிகழ்வுகளை கொண்டு வந்தவர். அவர் இன்று இல்லை. அவருடைய இடத்தை நிரப்புவதற்கு யார்தான் வருவார்கள் என்றால் அவருடைய வாரிசுகள், இங்கு அவரால் உருவாக்கப்பட்ட அறிவிப்பாளர்கள் வந்து சேர வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அவரை அவருடைய பெயரை மேலும் மேலும் வாழ வைக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதற்காக இங்கு நாங்கள் செய்கின்ற நிகழ்ச்சிகளில் அவர் இளம் பிள்ளைகளை தொகுத்து வழங்க அளித்த ஆர்வத்தை கொண்டு அவர்களை இங்கு நாங்கள் முன்னேற்ற வேண்டும். அவர்களை தொகுத்து வழங்குவதற்கு ஏற்ற ஒழுங்கில் அவரின் பெயரை மேலும் மேலும் நிலைநிறுத்த வேண்டும். உலகம் பூராக வாழ்கின்ற தமிழ் மக்களின் மனங்களில் இடம் பிடித்த திரு முல்லை மோகன் அவர்கள் இன்று இல்லை. ஒரு பொழுது சிறப்பாக நாங்கள் வாழ்வோம் என்று ஒரு தன்மை இருக்கும் என்று சொன்னால் அந்த தன்மை இல்லை என்று தான் சொல்லலாம். இப்போது இருக்கின்றோம், அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று தெரியாது என்பது எங்களுக்கும் தெரியும். அதுபோல் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் இன்று இருந்தார்கள், நாளை இல்லை என்று சொல்லுகின்ற நிலைமை இருக்கின்றது. அப்படியான தன்மையை நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் அவருடைய இழப்பை தமிழ் உலகம் என்று மிக மிக கவலை கொண்டு பார்க்கின்றது. அந்த வகையில் நானும் இன்று அவரை இழந்து நிற்கின்ற அவர் தம் குடும்பத்தினர்கள் யாவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு மிகுந்த அனுதாபங்களையும் கொண்டு அவர்கள் ஆறுதல் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு எனது இதயம் நிறைந்த கவலையை நான் வெளிப்படுத்தி அவருக்கு இதய அஞ்சலியை செலுத்துவதோடு அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.